Hi, hello and welcome back to AJ's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா pizza தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். வார்ம் வாட்டரை மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் மைதா போட்டுருங்க. கொஞ்சமாக சால்ட், அப்புறம் அதே ஸ்பூனில் ஒரு எண்ணெய் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டோடனே இப்போ நம்மளோட ஈஸ்ட் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் லூஸ் கன்சிஸ்டன்சியில் பிணைந்து வச்சுருங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க அந்த பவுல் ஃபுல்லாக. இப்போ அந்த மாவை எடுத்து பவுலில் வச்சுருங்க. வச்சுட்டு இது மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வெட் கிளாத்தை வச்சு கவர் பண்ணி 2 ஹார்ஸ் அப்படியே வச்சிடலாம். இது சிக்கன் பீட்சானால சிக்கன் அந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணிடுங்க. காய்ஸ், இப்போ மாவை ஊற வச்சாச்சு, சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு. அடுத்து மோசரெல்லா சீஸை வந்து இப்போ துருவி வச்சுக்கலாம்.
கைஸ், இப்போ நம்ம ஊற வச்சிருந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. கைஸ், நல்லா மாவு சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வாங்க இப்போ pizza பேஸை ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு அலுமினியம் பிளேட் எடுத்து அதில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ அந்த மாவை எடுத்து pizzaவோட பேஸ் ரெடி பண்ணிக்கலாம். மாவை அதில் நல்லா பரப்பி விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணிடுங்க. எங்கள் அம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்கன்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்போக் ஸ்பூன் எடுத்து எல்லா பக்கமும் குத்தி விட்ருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து டொமேட்டோ அண்ட் சில்லி சாஸ், இது கடையில் கேட்டாலே கிடைக்கும். இதை பேஸ் மேலே நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ மோசரெல்லா சீஸை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் போட்டு விட்ருங்க. இப்போ தக்காளியை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து நல்லா பரவலாக pizzaவில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா எல்லா இடத்துலையும் போட்டுருங்க. இப்போ க்யூப் சீஸ் போட போகிறோம். க்யூப் சீஸ் எதுக்கு போடுறோன்னா, மோசரெல்லா வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். அதில் க்யூப் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். க்யூப் சீஸும் போடலாம், அப்படி இல்லாட்டி ஸ்லைஸ் சீஸும் போடலாம், எது வேணாலும் போடலாம். க்யூப் சீஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மோசரெல்லா அது மேலே சேர்த்துடலாம். இப்போ மோசரெல்லா சேர்த்தக்கப்புறம் லைட்டாக க்யூப் சீஸ் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா சீஸியாக இருக்கும் pizza. இப்போ pizzaக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்து அவனில் தான் வைக்க போகிறோம். டைமர் வந்து 15ல், ஹீட் வந்து போத்தில் வச்சுருங்க. அடுத்து டெம்பரேச்சர் வந்து 200. கைஸ், இப்போ pizzaக்கு சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம அவனில் தான் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள் pizza எப்படி இருக்குன்னு. கைஸ், இப்போ அவனை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க pizza உள்ளே வச்சிடலாம். இங்கே பாருங்கள்.
கைஸ், இப்போ pizza ஹாஃப் பேக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துடலாம். கைஸ், இப்போ pizza பாருங்கள், சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்கப்புறம் எங்களோட அவன் வந்து 20 இயர்ஸ் ஓல்டு. தலைவர் என்னோட பெரிய பையன். கைஸ், இப்போ pizza ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. மேலே அந்த மோசரலா சீஸ் பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகிடுச்சுன்னு. வாங்க இப்போ எடுத்து பார்க்கலாம். என்னங்க கடையில் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏஜிஸ் கிச்சனை பார்த்துட்டு வீட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பர்பாக வந்திருக்கு pizza. வாவ், சூப்பர்பாக வந்திருக்குங்க. வாங்க நான் இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். வாவ், பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக வந்திருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சவங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. பாய் பாய்.